அனைவருக்கும் வணக்கம். வலைத்தமிழின் கதை கேளு கதை கேளு நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஒரு கதை சொல்லல் நிகழ்வு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு இன்றைய தேவையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கதை சொல்லி கொண்டிருந்த தாத்தாக்களும் பாட்டிகளும் ஒரு பக்கம் டிவி சீரியலுக்குள்ள மூழ்கி இருக்காங்க. அப்படியே அதையும் மீறி தாத்தா பாட்டி கதை சொன்னாலும் குழந்தைங்க இன்னைக்கு கேட்கிற சூழல்ல இல்ல. அம்மா அப்பாக்களும் தங்களுடைய வேலையில பிஸியா இருக்காங்க. ஸோ இந்த சூழல்ல எல்லா விஷயங்களும் அப்டேட் ஆயிருச்சு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கதைகள் அப்டேட் ஆகவில்லை அப்படின்னு சொல்லணும். நம்ம எப்ப கதை சொல்லுன்னு சொன்னாலும் நமக்கு தெரிஞ்ச டெம்ப்ளேட்டான ஒரு பத்து கதைகளை மட்டுமே குழந்தைகளுக்கு சொல்லிட்டு இருப்போம். அதை தாண்டி புதுமையான கதைகள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக குழந்தைகள் கேட்பாங்க. அந்த வகையில இரண்டாயிரத்துக்கு மேல எழுத வந்த எழுத்தாளர்கள் ஏராளமான கதைகளை புதுமையான கதைகளாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் தமிழ்ல குழந்தைகள் எழுத வந்திருக்காங்க. சோ இப்படியான காலகட்டத்துல கதை சொல்லலுடைய முக்கியத்துவம் இன்னைக்கு ரொம்ப பரவி இருக்கு அப்படின்னு சொல்லலாம், கொரோனா காலகட்டத்திற்கு அப்புறம். ஏன்னா இன்னைக்கு அரசு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் இந்த கதை சொல்லல் நிகழ்வை ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக எடுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம பள்ளிகள்ல, தனியார் பள்ளிகளிலும் கூட ஒவ்வொரு பாட வேலையிலும் கதை சொல்லல் அப்படிங்கிறது இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஆஹ் ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் எங்களை மாதிரியான கதை சொல்லிகள் அதுக்கு ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்றேன். இந்த மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த கதை சொல்லல் பரவலா பேசப்பட்டுட்டே வந்திருக்கு. இந்த நேரத்துல ValaiTamil எடுத்திருக்க இந்த முன்னெடுப்பு மிக முக்கியமானது. அதுவும் ஆஹ் குழந்தைகளுக்கு. சோ குழந்தைகளுக்கான விஷயங்கள் எத்தனை பேரு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. சோ ValaiTamil இந்த நேரத்துல ஆஹ் பாராட்டுவதோடு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தொடர்ந்து இந்த கதை சொல்லல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போறது ஒரு ஆளுமையை பற்றி, ஆஹ் அதுவும் பெண் ஆளுமையை பற்றி. ஒவ்வொரு வாரமும் குறிப்பாக பெண் ஆளுமைகளை தான் பார்த்துட்டு வரோம். ஒன்னு ரெண்டு ஆண் ஆளுமைகள் இருந்தாலும். சோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உம் கடைசியில சொல்லி முடிச்சிடுற யாரு அப்படின்ட்டு ஆஹ் கதைக்குள்ள போயிடலாம். அவங்கள பற்றின ஒரு சின்ன கதை. ஆஹ் அவங்க சின்ன வயசுல இருந்தே நல்லா விளையாடுவாங்க. அவங்களுக்கு படிப்பு கொஞ்சம் சரியா வராதனால சரி விளையாட்டுல ரொம்ப ஆர்வமா இருந்ததுனால ஏதோ ஒரு விளையாட்டை நம்ம தேர்வு பண்ணி நம்ம ஏதோ ஒரு வகையில அஹ் வளர வளர அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அரசு ஆஹ் வேலையா கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ரொம்ப பாடுபட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா விளையாடினாங்க கூட. சோ அந்த நேரத்துல அவங்களுக்கு வந்து அரசு பணி கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வருது. அதற்காக இவங்களுடைய சர்டிபிகேட் எல்லாம் வெரிஃபிகேஷனுக்கு முன்னாடி எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக அங்கிருந்து அவங்க வாழ்ற கொஞ்சம் இன்டீரியர் ஊர்ல இருந்து ட்ரெயின் ஏறி ஆஹ் நகரத்துக்கு பயணம் பண்றாங்க.
ரொம்ப ஆசையா ஃபைல் எடுத்துக்கிட்டு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, நான் பொதுவாகவே வந்து நம்ம ஊர் மாதிரி, உண்மையை சொல்லப்போனா தமிழ்நாடு மாதிரியாக ஒரு ஒரு சேஃபான பகுதி இருக்கா நார்த் சைட்ல அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நான் ஒரு பிஎட் படிக்கும்போது ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி ஒடிசா ஒரிசா எல்லாம் பயணம் பண்ணியிருக்கேன், டெல்லி, மும்பை எல்லாம். அப்போ அங்க போகும் பொழுது உண்மையாகவே அஹ் நம்முடைய ஆஹ் ஒரு பெண்களுக்கான கல்வி, பெண்களுக்கான மதிப்பு, அஹ் அதை தாண்டி இன்னைக்கு அஹ் ஒரு சுதந்திரம், ஒரு பயம் இல்லாத ஒரு சூழல் அப்படிங்கிறது அங்க கிடையவே கிடையாது. ஸோ அங்க ரொம்ப இன்னுமே வளர்ச்சி அடையல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கிற இடத்துலதான் இவங்க பயணம் பண்றாங்க. அந்த பெண் கல்லூரி முடித்து அந்த காலகட்டத்துல பயணம் பண்றாங்க. பயணம் பண்ணும் பொழுது இந்த தீரன் படத்துல வர மாதிரிதான், உம் எப்படி தீரன் படத்துல ஒரு தனியா இருக்கிற ஒரு வீட்டுல போய் அடிச்சு திடீர்னு உள்ள பூத்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் அடிச்சு எல்லாத்தையும் நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வந்துருவாங்களோ, அதே மாதிரி நார்த் சைட்ல என்ன பண்ணுவாங்களாம், ஆள் ஆரவா ஆரவாரம் இல்லாத ஒரு இடத்துல ட்ரெயின் நிற்கும் இல்லையா, ஒரு சில ஆஹ் இடங்கள்ல நிற்கும் இல்லையா, ஒரு சில ஸ்டேஷன்லாம் அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஷன்ல இந்த ட்ரெயின் நிற்கும் போது என்ன பண்ணுவாங்களா, ஒரு பத்து பதினஞ்சு பேர் ட்ரெயின்குள்ள ஏறிட்டு அங்க இருக்கிற நகைங்களை பணங்கள்லாம் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட கொள்ளையடிச்சிட்டு ட்ரெயின் மூவ் ஆகும்போது இறங்கி ஓடிடுவாங்களாம். ஸோ இப்படி நடந்துட்டு இருக்கிற ஒரு ஏரியாவுல பஸ் இந்த ட்ரெயின் நிக்குது. நிற்கும் போது அங்க இவங்க இவங்க இருக்கிற பெட்டியில தான் ஒரு பத்து பேர் ஏறுறாங்க. அங்க இருக்கிற ரொம்ப நெருக்கடியா இருக்கும். அந்த நெருக்கடிக்குள்ள அவங்க பூந்து வந்து உள்ள இருக்கிறவங்க எல்லாம் அடிச்சு மிரட்டி பணத்தை கையில இருக்கிற மொபைல் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. இவங்க இவங்க போட்டிருந்தாங்க ஒரு சின்ன குட்டி செயின், அவங்க அம்மா செஞ்சு போட்ட ஒரு குட்டி செயின், ஒரு பவுன் செயின் வச்சுக்கலாமே. சோ அதை இறுக்கி பிடிச்சுக்கிறாங்க. ரொம்ப பயத்தோட இறுக்கி பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. அவங்க விடவே இல்லை, அவ்வளவு தைரியமா அதை பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. அங்க இருக்கிற ஆண்கள், அஹ் இதை விட பெரிய பெண்கள் எல்லாமே வந்து எதுவுமே தடுக்கல, கொடுத்துடுறாங்க உயிருக்கு பயந்துட்டு. ஆனா அங்க இருக்கிற ஆண்கள் இவங்க இந்த பெண்ணை அடிக்கிறாங்க, அடிக்கிறத தடுக்க கூட இல்லை, இழுத்துட்டு வர்றாங்க. நல்லா இழுத்துட்டு வந்து அந்த இறங்குற இடத்துல நின்னு அப்படியே அந்த படிக்கட்டுல இருந்து அந்த செயினை உருவிட்டு அவங்கள தள்ளி விட்டுறாங்க. அவங்க போய் இன்னொரு ட்ரெயின் ட்ராக்ல விழுந்துடுறாங்க. இப்படி தர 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 தரன்னு உடனே ட்ரெயின் வந்து அவங்க கால் மேலே ஏறிட்டு போயிடுச்சு, ஒரு கால் மேல. அப்படியே அவங்க பாதி மயக்கம் ஆயிடுறாங்க. கிட்டத்தட்ட அவங்க ரொம்ப நேரம் மயக்க அரை மயக்க நிலையிலேயே கிடந்திருக்காங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் யாரோ ஒரு சிறுவன் வந்து பார்த்துட்டு அந்த அந்த இடத்துல பாத்ரூம் போறதுக்காக வந்துட்டு அதுக்கப்புறம் போய் எல்லாம் தகவல் சொல்லி ஆஹ் அவங்க கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க. அது ஒரு ரொம்ப ரூரல் ஏரியா, அதனால அங்க அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா, பிளட்டு போயிட்டே இருக்கு ரொம்ப. உம் அப்போ போயிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல டாக்டர்ஸ்க்கு. ரொம்ப பிளட்டு போயிருச்சு, அது கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும். ஆனா அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் அங்க கிடையாது, மயக்க மருந்து இல்லை, மயக்க மருந்து கொடுக்காம ஆப்ரேஷன் பண்ண முடியாது. வேற வழியே இல்லாம என் உயிர் வேணும், நான் ரொம்ப முக்கியம்னு அவங்க சொன்னதுனால மயக்க மருந்தே இல்லாம ஆப்ரேஷன் செய்யப்படுது. அதற்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது உம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா இவங்க ஒரு விளையாட்டு வீராங்கனை, கால் எவ்வளவு முக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க மாமாவோட தூண்டுதல் பேர்ல அப்போ மலை ஏறணும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் கோலை ஃபிக்ஸ் பண்றாங்க. மலை ஏறதுக்காக இதுக்கு முன்னாடி மலை ஏறின வீரர்கள் எல்லாம் போய் சந்திக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தொடர்ந்து பயிற்சி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஏழு மலைகளை ஏறி முடிச்சிருக்காங்க. அதுல எவரெஸ்டை முதன் முதலில் அடைந்த பெண் அப்படிங்கிறதும், ஆஹ் அதுவும் இல்லாம ஒரு காலை இழந்த முதன் முதல் அடைந்த பெண் அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்காங்க. தொடர் முயற்சி, எவ்வளவு வலியும் வேதனையும் வந்தாலும் கூட அதையெல்லாம் கடந்து அவங்க இன்னைக்கு சாதிச்சு நிக்கிறாங்க. அவங்க பேர் அருணிமா சின்ஹா. சோ இந்த மாதிரியான ஒரு விடாமுயற்சியோட காலை இழந்தாலும் ஒரு சாதனை பெண்மணியாக திகழ்ந்துட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு ட்ரெயினோட சத்தம் இன்னைக்கு கேட்டாலும் அவ்வளவு பயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பயத்தை தாண்டி எனக்கு ஒரு சாதனை பண்ணணும் அப்படிங்கிறது தான் மைண்ட்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த அஹ் அருணிமா சின்ஹா அவர்களுடைய வாழ்க்கையோட வாழ்க்கை வரலாறோட இன்றைய கதை சொல்லல் நிகழ்வு தொடங்குறோம். பொதுவாவே ஆஹ் நம்ம குழந்தைகளுக்கு கதை சொல்லும் பொழுது பறவைகள், விலங்குகள் சார் அந்த வகையில உம் நம்ம புதுசா இந்த உலகம் எப்படி உருவாயிருக்கும், ஆஹ் மனிதர்கள்லாம் எப்படி தோன்றி இருப்பாங்க, இந்த மரங்கள் எல்லாம் எப்படி வந்திருக்கும், இப்படி எல்லாம் கற்பனையில் இருக்கும் போது ஒரு கதை, வால் எப்படி வந்திருக்கும் விலங்குகளுக்கு, முதல்ல வால் இல்லாம விலங்குகள் இருந்தா அதுக்கப்புறம் வால் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கதையை ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. இது ஒரு மொழிபெயர்ப்பு கதை. அந்த காட்டுல ராஜாவுக்கு மட்டும்தான் வால் இருந்துச்சு. ராஜா யாருன்னு கேட்டீங்கன்னா சிங்கம். தன்னோட வாளை ஆட்டிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு வந்துகிட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் மத்த விலங்குகளுக்கெல்லாம் ரொம்ப பொறாமையா இருக்கும். அதுவும் ராஜாவோட வால் அப்படியே நல்ல முடியோட சிலு சிலுன்னு அழகா இருக்கும். அப்போ மத்த விலங்குகள்லாம் ராஜாவை பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டு சில நேரம் ராஜா கிட்டயே கேட்டுரும், ராஜா உங்க வால் ரொம்ப அழகா இருக்கு ராஜா அப்படின்னு சொல்லி கேட்டுரு. அப்படி ஒரு நாள் எல்லா விலங்குகளும் சேர்ந்து போய் உங்களோட வால் ரொம்ப அழகா இருக்கிறது மட்டும் இல்லாம ஏதாவது ஈ கொசுலாம் வந்தா கூட உங்க வாலை டப்பு டப்புன்னு அடிச்சு விரட்டிடலாம், எங்களுக்கு வால் இல்லையேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க ஏன் நம்ம வனதேவதை கிட்ட வால் எங்களுக்கு எல்லாம் கொடுக்க சொல்லி கேட்க கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா விலங்குகளும் போய் ராஜாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும். ராஜா யோசிக்கிறாரு, என்னடா அது இப்படி வந்து கேக்குறாங்களே, சரி நம்மளும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வனதேவதை கிட்ட போய் ராஜாவை நான் வந்து எனக்கு மட்டும் வால் இருக்குது, எங்க எங்க காட்டுல இருக்கிற யாருக்குமே வால் இல்ல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எப்படியாவது வால் கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தேவதை வந்து யோசிக்கிறாங்க, இது வரைக்கும் நீங்க என்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல, முத முறையா வால் கேக்குறீங்க, சரி தந்துடுறேன், நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் போனோடனே நிறைய விதவிதமான வாளு, குட்டி வாளு, பெரிய வாளு, நிறைய புசு புசுன்னு இருக்கிற வாளு, அப்படி நிறைய வாளு வச்சிருக்கிறாங்க. ராஜா எல்லா வாளையும் வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்போ ஒரு தண்டோரா போட போடுறாங்க காட்டுக்குள்ள. இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்குள்ள வாள் வேணுங்கிறவங்க எல்லாம் வந்து வாங்கிக்கோங்க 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 அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தண்டோரா காடு முழுசும் போட்டுறாங்க. தண்டோரா போட்ட உடனே எல்லா விலங்குகளும் அப்படியே ராஜாவோட அந்த குகையை நோக்கி மெதுவா நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு குள்ள நரி நரி வந்து இந்த கரடியோட குகைக்குள்ள பார்த்தா கரடி வந்து நல்லா படுத்து நல்லா குர்ரு குருன்னு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்குது. இல்ல மெதுவா எட்டி பார்த்துட்டு கரடியாரே கரடியாரே அப்படின்னு கூப்பிட்டோடனே அப்படியே கரடி மெதுவா எந்திரிச்சு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டுதான். கேட்டவங்க, இல்ல கரடியாரே, எல்லாரும் வாள் வாங்க போய்கிட்டு இருக்காங்க, நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரமா எழுந்து வாங்க, வாள் தீந்து போயிட போகுது. உம் வாள் எப்படி தீந்து போகும், எல்லாருக்கும் தானே வாங்கி இருப்பாங்க, சரி சரி நீங்க முன்னாடி போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிருச்சான். கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு பார்த்தா ரொம்ப இருட்டான மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, சரி சரி நம்ம வாள் வாங்க போலாம் மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா நடந்து போச்சு. இந்த நேரத்துல அங்க வாளுக்கு போன ஒவ்வொரு விலங்குகளும் வரிசையா நின்னு தனக்கு வேணுங்கிற வாழெல்லாம் புடிச்சு புடிச்சு செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. எல்லாரும் தனக்கு வேணுங்கிற வாழெல்லாம் வாங்கி வாங்கி பின்னாடி ஒட்ட வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்களா. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருந்ததா. எல்லாரும் டான்ஸ் ஆடி பாக்குறாங்க, நின்னு பாக்குறாங்க, நடந்து பாக்குறாங்க, ஓடி பாக்குறாங்க. அந்த வாளு டிங்கு டிங்குன்னு எல்லா பக்கமும் ஆடிக்கிட்டே இருக்குது. ஆஹா ரொம்ப நல்லா இருக்கே ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம கரடியாரு மெதுவா எந்திரிச்சு மெதுவா நடந்து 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 வந்துகிட்டு இருந்தாரு. வந்துகிட்டு இருக்கும்போது தூரத்துல பார்த்தா கரடிக்கு பிடிச்ச தேன், ஒரு பெரிய தேனடை. அதுகிட்ட போய் நல்லா அந்த தேனை பிச்சு நல்லா சாப்பிட்டு கையை காலெல்லாம் ஒலி நல்லா நல்லா நக்கு நக்கு நக்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு புல்லு தரையில உருண்டு பிறண்டு அப்பா அப்படின்னு சொல்லி படுத்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரம் பார்த்து நம்ம நரியார் வர்றாரு. ஓநாய் வந்த மாதிரி நரியார் வந்து, என்ன நீங்க அந்த பக்கம் காணோம் போல இருக்கே, என்ன வாழை காணோம் உங்களுக்கு, ஒட்ட வைக்கலையா இன்னும், எல்லாம் தீந்து போக போகுது, கிளம்புங்க கிளம்புங்க. ஓ தீந்து போயிருமா, சரி சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடுறாரு. ஓடி போய் அங்க பார்த்தா எல்லா வாளும் தீந்து போச்சு, எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த ராஜாட்ட போய் கேக்குது, ராஜா என்னோட வாள் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ராஜா சொல்றாரு, என்னப்பா இவ்வளவு தாமதமா வந்திருக்க, எல்லாரும் அவங்க வாளை எடுத்துட்டு போயிட்டாங்களே, எல்லாருக்கும் சரியாதான் கொடுத்தாங்களே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல எனக்கு இப்பவே எனக்கு வாள் வேணும் அப்படின்னு. இப்படி எல்லாம் தாமதமா வந்துட்டு இவ்வளவு அதிகாரம் பண்ணக்கூடாது, நீ கிளம்பு, நீ வந்ததே லேட்டு, உனக்கு வாளும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, கிளம்பு அப்படின்னு ராஜா சொல்லிடுறாரு. ரொம்ப சோகமா நடந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ போயிட்டு இருக்கும்போது அந்த ஓநாய் தன்னோட வாளை அழகா ஆட்டி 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 நடந்து போயிட்டே இருக்குது. அந்த ஓநாயோட வாள் அவ்வளோ அழகா இருக்குது, நல்லா புசு புசு புசுன்னு முடியோட. பார்த்தோன்னையும் நம்ம கரடியாருக்கு பொறாம வந்துருச்சு. என்ன எங்கிட்ட வாழே இல்லை, நீ இவ்வளவு பெரிய வாளை வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த வாளை பிடிச்சி இழுக்க போச்சு. இழுக்க போன உடனே ரொம்ப கோவம் வந்துருச்சு நம்ம ஓநாய்க்கு. கோவம் வந்து ஓடு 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 ஓடுது, விடாம கரடி துரத்தி துரத்தி ஓடி போய் கொஞ்சம் வாளை பிச்சு எடுத்து பின்னாடி ஓட்ட வச்சுக்குது. அதுக்கப்புறம் அங்கிருந்து அதுக்கப்புறம் எப்ப கரடியார பார்த்தாலும் ஓநாய் ஓட ஆரம்பிச்சிரும். இதுதான் வாழ் வந்த கதை. பொதுவாகவே நம்ம கற்பனையில கதை சொல்றோம் இல்லையா, இது எப்படி வந்திருக்கும், அது எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இந்த வாள் வந்த கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் படிக்கும் பொழுது. நான் சொல்றதை விட நீங்க இந்த புத்தகங்களை வாங்கி வாசிச்சு பாத்தீங்கன்னா இந்த வாள் வந்த க கதையை படிக்கும்போது இன்னும் ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. சோ கண்டிப்பாக நான் நான் வந்து ஒரு சாம்பிளுக்காக உங்களுக்கு இப்ப கதையை சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க இதன் வழியாக நிறைய புத்தகங்களை வாங்கி வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னைக்கு கடைசியா இன்னொரு பத்து நிமிடம் இருக்குது. இதுல ஒரு கதையை நம்ம வாசிக்க போறோம். பொதுவாகவே நம்ம ஒரு புத்தகத்தை வாங்குறோம் அப்படின்னம்னா அந்த புத்தகத்தை எப்படி அஹ் வாங்குவோம் அப்படின்னா, வாசிப்பாளர்களாகட்டும் இல்ல புத்தக நேசிப்பாளர்களை எப்படி வாங்குவாங்க அப்படின்னா, முதல்ல எடுத்து அட்டைப்படத்தை பார்ப்பாங்க. பின்னாடி அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த புக்கை பத்தின அந்த புக்கோட கண்டென்ட் பத்தி கொஞ்சம் யாராவது ஒருத்தர் எழுதியிருப்பாங்க, இல்ல அவங்களே எழுதி போட்டிருப்பாங்க, பதிப்பகத்தார் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் எடுத்து படிச்சு பார்ப்பாங்க. சரி, எந்த பதிப்பகத்திலிருந்து வந்திருக்கு அப்படின்னு எடுத்து பார்ப்பாங்க. அப்புறம் விலையை பார்ப்பாங்க. சரி, ஓகே, நல்லாதான் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு ஒரு கிளான்ஸ் இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க ஆரம்பிப்பாங்க. அப்ப இப்படி நம்ம வாங்கிடலாம். ஓகே, இப்படி நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி அந்த புத்தகத்தை எடுத்து வாசிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே அட்டை படத்துல இருக்கிற தலைப்பு இருக்கும் இல்லையா, அந்த சிறுகதை தொகுப்பா இருந்தா இந்த தலைப்பு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. அந்த வகையில இந்த புத்தகத்துல முதல் எடுத்ததையுமே அந்த தலைப்பு இருக்கு, போன்சாய் மரம். இந்த போன்சாய் மரத்தை யார் எழுதினாங்க அப்படின்னா நான் தான் எழுதினேன், sarithajo. சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஆஹ் இதுக்கு வந்து எண்பது ரூபாய் விலை. இதுல நிறைய குட்டி குட்டி கதையெல்லாம் இருக்குது. அதுல ஒரு கதை தான் தண்ணீர் தண்ணீர். இன்னைக்கு நம்ம படிக்க போறது தண்ணீர் தண்ணீர். இந்த தண்ணியை சுத்தி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. நம்மள எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியாது. இந்த அரசியல்ல தண்ணி எவ்வளவு முக்கியம், ஏன் வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் இங்க வந்து டேரா அடிச்சுட்டு அஹ் தங் இங்கிருந்து பொருட்களை வாங்கிட்டு போறதும் இங்க வந்து இந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதும் ஏன் அப்படிங்கிறது இந்த கதையை படிச்சா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம குழந்தைகளுக்கு ஆஹ் வெறுமனே காடுகளை பற்றியும் மரங்களை பற்றியும் ஆஹ் வெறுமனேன்னு சொல்லிட முடியாது, அது ரொம்ப முக்கியம். இருந்தாலும் பொதுவாக குழந்தைகளுக்கான கதைகள் அப்படி எழுதப்படுற கதைகள் தான். அதை தாண்டி இப்போ சமூகத்தில் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகளை மையமாக வச்சு ஒரு குட்டி குட்டி கதை எழுதணும் அப்படின்னா அதுல ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க. அந்த வகையில தண்ணீர் தண்ணீர் அப்படிங்கிற கதை தண்ணீரை மையமாக வச்சு எழுதப்பட்டது. கடந்த ஒரு மாதமாக நடந்த சண்டையில் அந்த ஊரே கலவர பூமியாக இருந்தது. அந்த ஊருக்கான கடைசி தண்ணீர் ஊரின் மையத்தில் இருந்த தொட்டியில் இருந்தது. இந்த ஊர் ஒரு ஊ ஒரு ஒரு பிரச்சனையினால ஒரு ஊரே அழிய போகுது. ஒரு ஆஹ் அந்த இடத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிற நேரத்துல நடக்குது இந்த கதை. இன்றைய தண்ணீரே கடைசி தண்ணீராக இருக்கலாம். இனி தண்ணீர் கிடைக்க மாத கணக்கில், ஏன் வருடக்கணக்கில் கூட ஆகலாம் என்று சொல்லிவிட்டு போனார். கிட்டத்தட்ட ஐநூறு பேர் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஊரில் தண்ணீரின் அளவை அரசு குறைக்க குறைக்க வயதானவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பது நிறுத்தப்பட்டது.
வயதானவர்கள் இறந்து கொண்டே இருந்தார்கள். நடுத்தர வயதினரும் கூட தங்கள் குழந்தைகளை காப்பாற்ற தண்ணீர் குடிப்பதை நிறுத்திவிட்டார்கள். தண்ணீர் எவ்வளவு பஞ்சம்னு பாருங்க. ஆஹ் தண்ணீர் ஒரு கிராமத்துக்கு இவ்வளவுதான் வரும்னு ஒரு லிமிட்டு. அதுல வயசானவங்களுக்கு தண்ணி, நீங்க தான் வாழ்ந்து முடிச்சிட்டீங்களே, நீங்க கொஞ்சமா தண்ணி குடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க குடுக்கறத நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கும் கொடுக்கறதையும் கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு தன் குழந்தைகளுக்காக கொடுக்குறாங்க. எப்படியாவது தன் குழந்தை பொழைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. படிப்படியாக கிராம மக்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பதாக குறைந்தது. கடைசியாக வந்த ஐம்பது லிட்டர் தண்ணீர் வழக்கம் போல சமாதானமாக பிரித்து கொள்ளாமல் மெலிந்த உடல்களுடன் வறண்ட நாக்குகளுடன் தண்ணீருக்காக ஏங்கி கிடந்த நிலையிலும் சண்டையிட்டு ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு சில பேர் மாண்டு போனார்கள். மயக்கத்தில் கிடந்த தமிழ், தமிழ்ங்கிற ஒரு குட்டி பையன் மயக்கத்தில் கிடக்கிறான். மெதுவாக தவழ்ந்து தண்ணீர் இருக்கும் இடத்திற்கு சென்றான். சொட்டு தண்ணீர் குடித்து மூன்று நாள் ஆகிற்று. விழுங்குவதற்கு எச்சில் கூட இல்லை. தண்ணீர் தண்ணீர் என்று கத்துகிறான். தண்ணீரை பார்த்தவுடன் அள்ளி அள்ளி பருகுகிறான். பசியோடு இருந்த குழந்தை தாயின் மார்பை முட்டி மோதியது போல் அவன் செய்கை இருந்தது. ஆங்காங்கே மனிதர்கள் இறந்து கிடந்தார்கள். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நூற்றுக்கணக்கான குழந்தைகளும் இறந்து போயிருந்தன. தொட்டியில் இருந்த தண்ணீரை ஒரு சொட்டு விடாமல் பக்கத்தில் இருந்த பிளாஸ்டிக் டப்பாவில் தமிழ் ஊற்றினான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீர் டப்பாவை நகர்த்தி அவன் வீட்டின் முன்பு கொண்டு வந்து வைத்தான். தவழ்ந்து கொண்டே வீட்டிற்குள் சென்று படுத்துக் கொண்டான். அப்போது மேஜையின் மீது இருந்த ஒரு புத்தகத்தில் இருந்த வெள்ளை காகிதம் ஒன்று பறந்து வந்து அவன் முன் காற்றில் அசைந்தது. தமிழ், உன்னை பார்க்க பாவமா இருக்குது. எனக்குள்ள இருக்கிற ஐந்து லிட்டர் தண்ணீரை எடுத்துக்கிறியா என்று கேட்டது. தமிழ் பேச திறனற்று கிடந்தான். கண்கள் மட்டும் திறந்த நிலையில் கருவிழிகள் நீரற்ற குளத்தில் வாடிய மீனை போல் அங்கும் இங்கும் அலைமோதி கொண்டிருந்தன. பேச முடியலையா என்று கேட்டு அந்த வெள்ளை காகிதம் கேட்டது அந்த வெள்ளை காகிதம். மெதுவாக எழுந்து சுவற்றை பற்றி சாய்ந்து கொண்டான் தமிழ். என்னை பார்த்தால் உனக்கு கேலியாக இருக்கிறதா என்றான் மெதுவாக. கேலி எல்லாம் இல்லை என்றது காகிதம். உன்னிடம் ஐந்து லிட்டர் தண்ணீர் இருக்கிறது என்றாயே, எனக்கு இந்த துக்கத்திலும் சிரிப்பு வருகிறது. உன்னிடம் எங்கே ஐந்து லிட்டர் தண்ணீர் இருக்கிறது என்று கேட்டான் தமிழ். உண்மையாகத்தான் சொல்கிறேன் தமிழ், என்னை தயாரிக்க ஐந்து லிட்டருக்கு மேல் தண்ணீர் தேவைப்பட்டது. உனக்கு தெரியுமா? <laughs> என்னது, ஒரு சின்ன பேப்பர் நீ உன்னை தயாரிக்க ஐந்து லிட்டர் தண்ணியா, எப்படி என்று அதிர்ச்சியாக கேட்டான். என்னை எங்கிருந்து தயாரிக்கிறார்கள்? நான் எதிலிருந்து உருவாகிறேன்? நீ மரத்திலிருந்து உருவாகிறாய். அந்த மரம் வளர எத்தனை லிட்டர் தண்ணீர் தேவை? அந்த மரத்திலிருந்து என்னை இப்படி காகிதமாக மாற்றுவதற்கு எவ்வளவு தண்ணீர் தேவை? இதையெல்லாம் சிந்தித்து பார் என்றது காகிதம். பள்ளிகளில் தாள்களில் கிழித்து கிழித்து சுருட்டி எறிந்து விளையாடிய தருணம் மனதிற்குள் ஓடியது தமிழுக்கு. உன்னை தயாரிக்கவாவது அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் தான். ஆனால் என்னை தயாரிக்க பத்தாயிரம் லிட்டர் செலவாகிறது, உனக்கு தெரியுமா என்று சத்தம் போட்டு பேசியது. திரும்பி பார்த்தால் அவன் இடுப்பில் அணி அணிந்திருந்த ஜீன்ஸ் பேண்ட் தான் பேசிக் கொண்டிருந்தது.
கீழே பார்க்கிறான். வெளியிலிருந்து ஒரு பயங்கர சிரிப்பு ஒலி. என்னை தயாரிக்க நாலு லட்சம் லிட்டர் தண்ணீர், என் பக்கத்தில் இருக்கும் இவனை தயாரிக்க ஆறு லட்சம் லிட்டர் தண்ணீர் என்று சத்தமாக பேசியது சிவப்பு நிற கார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தமிழுக்கு கண்களை கட்டி கொண்டு வந்தது. பசி என்று கூறிக்கொண்டே மயங்கி சரிந்தான். முகத்தில் தண்ணீர் தெளிக்கும் உணர்வு ஏற்பட்டு மெதுவாக எழுந்தான். ஐ, இன்னைக்கு நான் சீக்கிரமாவே எழுந்துட்டேன், உன் முகத்துல தண்ணி அடிச்சிட்டனே என்று சத்தம் கேட்டு கண்களை விரித்து பார்த்தான் தமிழ். அட, இதுவரை நான் கண்டதெல்லாம் கனவா? ஐயோ, அவையெல்லாம் கனவாகவே இருந்துவிட்டு போகட்டும் என்று தமிழ் கூறியதை கேட்டதும், என்னாச்சு தமிழ், இன்னைக்கு என்ன கனவு கண்ட? தண்ணி இல்லாத மாதிரி கனவு கண்டையா என்று கேட்டுக்கொண்டே வந்தார் தமிழின் அம்மா சுதா. ஆமாம் அம்மா, உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான் தமிழ். உம் வழக்கமாக இரவில் நாம் எதை பற்றி பேசுகிறோமோ அதுதானே உன் கனவில் வரும். இது எனக்கு மட்டுமா, அப்பாவுக்கும் பாப்பாவுக்கும் உன் நண்பர்களுக்கும் கூட தெரியுமே, ஏன் ஊருக்கே தெரியும். சரி சரி, நீ கண்ட கனவை சொல்லு என்றார் சிரித்தபடியே. அம்மா, தண்ணீர் இல்லாமல் ஊரில் இருக்கும் எல்லோரும் இறந்து வருகிறார்கள், நான் மட்டும் உயிரோடு இருக்கிறேன். உங்களையும் அப்பாவையும் பாப்பாவையும் கூட நான் அங்கு பார்க்கவில்லை. கடைசியாக என்னிடம் யாரெல்லாம் பேசினார்கள் தெரியுமா என்று அம்மாவை கட்டி கொண்டு கேட்டான் தமிழ். யாரெல்லாம் பேசினார்கள் என்று தமிழின் அம்மா தலையை கோதியபடியே தமிழை கேட்டார். ஒரு வெள்ளை காகிதம் என்னிடம் பேசியது, நான் அணிந்திருந்த ஜீன்ஸ் பேண்ட் என்னிடம் பேசியது, நம் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த கார் கூட என்னிடம் பேசியது அம்மா. என்னிடம் தண்ணீர் இருக்கிறது, எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்று கூறியது அம்மா. சரி சரி, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு, மீதியை நாளை வந்து பேசிக்கொள்ளலாம் என்று கூறி வேக வேகமாக தமிழையும் இனியாவையும் பள்ளிக்கு கிளப்பினார் சுதா. அன்று இரவு வழக்கம் போல சுதா குழந்தைகளோடு உரையாட ஆரம்பித்தார். அம்மா, ஒரு சின்ன பேண்ட் தயாரிக்க பத்தாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுமா அம்மா என்று கேட்டான் தமிழ். கண்ணா, அதற்கு தேவையான துணி எப்படி தயாரிக்கிறார்கள்? பருத்தி செடியிலிருந்து பஞ்சு எடுக்கிறார்கள், பஞ்சிலிருந்து நூல் எடுக்கிறார்கள், நூலிலிருந்து துணியாக்குகிறார்கள், அதன் பின் சாயமேற்றுகிறார்கள், தைக்கிறார்கள். நீ அணிந்திருந்த ஜீன்ஸை தடவியபடியே தான் அணிந்திருந்த ஜீன்ஸை தடவியபடியே கூறினான் தமிழ். வாவ், சரியாக சொன்னாயடா தங்கமே. ஒரு பேண்ட் தயாரிக்க எவ்வளவு கிலோ பருத்தி தேவை, அது விளைவதற்கு எவ்வளவு தண்ணீர், பிறகு அந்த பஞ்சுக்கு சாயம் ஏற்ற மற்றும் ஒவ்வொரு படிநிலையிலும் அந்த தொழிற்சாலையின் பராமரிப்புக்கு செலவாகும் தண்ணீர், இப்படி அனைத்தையும் கணக்கிட்டு பார்த்தால் ஒரு பேண்ட் தயாரித்து நம் கையில் வரும் பொழுது ஏறத்தாழ பத்தாயிரம் லிட்டர் தண்ணீர் செலவாகி இருக்கும். அம்மாவின் இந்த பதிலை கேட்டு டேங்கப்பா என்று வியந்தான் தமிழ். வெளிநாடுகளில் இருந்து நமது ஊர்களுக்கு கார் கம்பெனிகள் வந்து வைக்கிறார்கள். பனியன் துணிகள் இங்கிருந்து ஏற்றுமதியாகின்றன. அவர்களின் ஊரில் இல்லாத தொழில்நுட்பமா? ஆனால் அவர்கள் ஏன் அங்கிருக்கும் தண்ணீரை பயன்படுத்தாமல் இங்கிருக்கும் தண்ணீரை பயன்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களுடைய தண்ணீரை சேமித்து வைத்துக் கொள்கிறார்கள். நமது ஊரில் தண்ணீர் நிறையாக நிறைவாகத்தானே அதிகமாகத்தானே அம்மா இருக்கிறது, பயன்படுத்தி விட்டு போகட்டுமே. நிலத்தடி நீர் அளவு குறைந்து கொண்டே வருகிறது கண்ணா. வரும் காலங்களில் தண்ணீர் இல்லாமல் போகும் சூழல் கூட வரும். நீரை மட்டுமல்ல, இங்கிருக்கும் மனிதர்களின் உழைப்பையும் அவர்கள் சுரண்டுகிறார்கள். அம்மா, நமக்குத்தான் காசு கிடைக்கிறதே அம்மா. காசு கிடைக்கிறது, ஆனால் வருங்கால சந்ததியினருக்கு தண்ணீர் இல்லாமல் போய்விடும். நீ கண்ட கனவு ஒரு நாள் பலித்து விடும் கண்ணா.
இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தண்ணீரை காசு கொடுத்து வாங்கும் பொருளாக இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்று காசு கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறோம். நாளை காசு கொடுத்தாலும் கிடைக்குமா என்பது சந்தேகமாக இருக்கும் பொருளாக தண்ணீர் மாறிவிடும். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி அம்மா தெரியும்? இவ்வளவு பேசுகிறீர்களே என்று கேட்டான் தமிழ். புத்தகங்கள் வாயிலாகத்தான் தெரிந்து கொள்கிறேன். நீங்கள் பள்ளிக்கு சென்ற பின் நான் நூலகம் சென்று புத்தகங்களை எடுத்து வாசிக்கிறேன். இது கூட தெரியாதா உனக்கு என்று கூறினார் சுதா. தெரியும் அம்மா, இருந்தாலும் கேட்டுக்கொண்டேன். நான் இதை நாளை என் நண்பர்களிடம் சொல்ல போகிறேன் அம்மா. நான் சொல்லும் அனைத்தையும் சாரி அனைத்துமே அவர்களுக்கு புதிதாக இருக்கிறது. பள்ளியில் என் ஆசிரியர் கூட சில நேரங்களில் என்னிடம் இன்று நீ என்ன புதிய செய்தி கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்பார்கள். அதோடு நான் கூறும் விஷயங்களையும் ஆர்வமாக கேட்பார்கள். பெருமை பொங்க எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கூறினான் தமிழ். இதற்கெல்லாம் நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டாள் குட்டி பாப்பா இனியா. இப்படி கண்ணுக்கு தெரியாமல் களவு போகும் மறைநீர் பற்றி பேசுவோம், நமது நீரை நாம் காப்பாற்றுவோம் என்றார் அம்மா. கண்டிப்பாக செய்வோம் அம்மா என்றார்கள் தமிழும் இனியாவும். இந்த கதை எழுதுறதுக்கு காரணம், இந்த மறைநீரை பற்றிய புத்தகங்கள் நிறைய வாசிச்சு நெட்ல இதை போய் இதை இதை பத்தின இணையத்துல போய் தேடி நிறைய விஷயங்கள் எடுத்து பார்க்கும்போதுதான் இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்விக்குறி வந்துச்சு. நிறைய கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் போகும்போது தொடர்ந்து இதை பத்தி கேள்வி கேட்கும்போது யாருக்குமே தெரியல. நீங்க சர்வசாரமா ஒரு பேண்ட் தயாரிக்க எவ்வளவு ஆகும்னா ஒரு அஞ்சு லிட்டர் ஆகும், பத்து லிட்டர் ஆகும், பத்தாயிரம் லிட்டர் அப்படின்னா உங்களுக்கு பெரும் அதிர்ச்சி. இது இதை தாண்டி நிறைய விஷயங்களை இது ஒரு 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 கிலோ நெல்லு வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணி, இப்படி ஒன்னொன்னா எடுத்து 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 நம்ம பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. சோ இந்த விஷயங்களை வருங்கால சந்ததி சந்ததியினர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான கதைகளை, இது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான பல விஷயங்கள் அடங்கிய கதைகளை தொடர்ந்து நம்முடைய எழுத்தாளர்கள் சமீபமாக எழுதிட்டு வந்திருக்கிற எழுத்தாளர்கள் எழுதுறாங்க. நிறைய புத்தகங்கள் வாசிங்க. புத்தகங்கள் வழியாகத்தான் நம்முடைய சமூகம் அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைய முடியும். இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை வழங்கிய வலைத்தமிழுக்கு மனமார்ந்த நன்றி. கலந்து கொண்ட தோழமைகளுக்கும் அன்பும் நன்றியும். நன்றி, வணக்கம்.